ஸ்பெயின் நாட்டு கொடியை ஆல்டர் செய்த விஜய், யானை சின்னத்தால் புதிய சிக்கல், பதில் இல்லாமல் தடுமாறும் தவெக நிர்வாகிகள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி கொடியை நேற்று சென்னை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் வெளியிட்டார் கட்சி தலைவர் விஜய். இந்த சிகப்பு மற்றும் மஞ்சள் நிற கொடியில் இரண்டு போர் யானைகள், வாகை மலர் மற்றும் இருபத்தி எட்டு நட்சத்திரங்களும் இடம்பெற்றுள்ளன. இந்த நிறங்களும் சின்னங்களும் குறிப்பிடுவது என்ன என்பது குறித்து தெளிவாக பார்ப்போம். தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரமான விஜய் கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி tamilaga vetri kalagam எனும் அரசியல் கட்சியை தொடங்கினார். செப்டம்பரில் மாநாடு நடத்தி கட்சியின் கொள்கைகள், நிர்வாகிகள் உள்ளிட்ட விவரங்கள் தெரிவிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் கட்சியின் கொடி நேற்று அறிமுகப்படுத்தப்பட்டது. அதில் சிகப்பு மற்றும் மஞ்சள் நிறமும் நடுவில் வாகை மலரும் இரண்டு போர் யானைகளும் இடம்பெற்றிருக்கின்றன. கொடியில் இடம்பெற்றுள்ள ஒரு வாகை மலரை சுற்றி இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் இருபத்தி மூன்று நட்சத்திரங்கள் பச்சை நிறத்திலும் ஐந்து நட்சத்திரங்கள் நீல நிறத்திலும் இருக்கிறது. கொடியில் உள்ள சிகப்பு நிறம் சாதி மதம் என எதன் பொருட்டும் எந்த ஏற்ற தாழ்வு இருக்கக்கூடாது, நாம் அனைவரும் இரத்தத்தால் ஒன்றுபட்டவர்கள் என சமத்துவத்தை குறிக்கும் வகையில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மற்றொரு சிகப்பு நிறம் அனைத்தும் அனைவருக்கும் சமம் என்ற பொது உடைமை தத்துவத்தை குறிக்கிறது. வளமான தமிழகத்தை உருவாக்கும் வகையில் மஞ்சள் நிறம் இடம்பெற்றிருக்கிறது. வெற்றியின் குறியீடாக வாகை மலர் நடுவில் இடம்பெற்றிருக்கிறது. எதிரிகளை வீழ்த்தும் வெற்றி குறியீடுகளாக போர் யானைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன என கட்சி வட்டாரத்தில் விளக்கம் தருகின்றனர். இந்த நிலையில் நடுவில் உள்ள இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் குறித்து கேட்க, அது இந்தியாவில் மொத்தமாக உள்ள இருபத்தி எட்டு மாநிலங்களை குறிக்கிறது. நீல நிறத்தில் உள்ள நட்சத்திரங்கள் தென்னிந்தியாவில் உள்ள தமிழ்நாடு, கேரளம், கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவை குறிக்கிறது. கட்சியின் கொள்கைகள் அறிவிக்கும் போது கொடிக்கான விளக்கத்தையும் அப்போது அறிவிப்பதாக அறிமுக விழாவில் விஜய் தெரிவித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போது கொடிக்கான விளக்கம் என்னவென்பது தெளிவாக தெரியும். இந்த கொடி குறித்து தற்போது பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துள்ளது. குறிப்பாக கொடியில் யானை பயன்படுத்தி இருப்பது குறித்து பகுஜன் சமாஜ் கட்சி ஆட்சேபனை தெரிவித்திருக்கிறது. இந்தியாவில் அசாம் மற்றும் சிக்கிமில் உள்ள மாநிலங்கள் மட்டும்தான் யானைகளை பயன்படுத்த முடியும். மற்ற மாநிலங்கள் கொடியாகவோ சின்னமாகவோ யானைகளை பயன்படுத்த முடியாது. அதனால் தமிழக வெற்றி கழக கொடியிலிருந்து யானையை நீக்க வேண்டும் என பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் ஆனந்தன் கோரிக்கை விடுத்துள்ளார். இதை தவிர இந்த கொடி ஸ்பெயின் நாட்டின் கொடி எனவும் ஒரு குறிப்பிட்ட சாதி அமைப்பு ஒன்றின் கொடி எனவும் இதில் ஆப்பிரிக்க யானைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது எனவும் சமூக வலைதளங்களில் நெட்டிசன்கள் விமர்சனம் செய்து வருகிறார்கள். என்னதான் பல்வேறு விமர்சனங்கள் இருப்பினும் தமிழக வெற்றி கழக கட்சியின் கொடியும் பாடலும் தான் தற்போது தமிழகத்தில் பேசும் பொருளாக இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.